அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது அம்பாளோட உடல் உறுப்புகள் 51 அங்கங்களா பிரிஞ்ச இடங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது சிவபெருமான் அம்பாளை தன்னோட புஜத்துல தூக்கி வச்சுக்கொண்டு ருத்ரதாண்டவம் ஆடும்போது அம்பாளோட உடல் உறுப்புகள் 51 அங்கங்களா பிரிஞ்சு இந்த உலகத்துல விழுந்திருக்கு. அந்த புனித இடங்களோட விவரங்களை பத்தி நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். முதலாவது காஞ்சிபுரம். இது ஸ்ரீ சக்கர பீடம். அம்பாளோட எலும்புகள் இங்க விழுந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது மதுரை, இது மந்திரினி பீடம். அடுத்தது திரு ஆனைக்கா, இது வராகி பீடம். அடுத்தது திருக்குற்றாலம், இது பராசக்தி பீடம். அடுத்தது திருவாரூர், இது கமலை பீடம், அதாவது காமகலா பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கன்னியாகுமரி, இது ஸ்ரீ தேவியோட பிருஷ்டபாகம் விழுந்த இடம். அடுத்தது அம்பத்தூர், சென்னை அருகே உள்ள வைணவி ஆலயம். சக்தி பீடத்தோட வரிசையில 51 அப்படிங்கறதே அம்பத்தூர்னு மருவிதான் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது கோக்கர்ணம், வலது காது விழுந்த இடம். அடுத்து ஸ்ரீசைலம், இடது காது விழுந்த இடம். அடுத்தது பூரி, நாபி விழுந்த இடம். அடுத்தது சிருங்கேரி, மைசூர் மாநிலத்தில் உள்ளது. தேவி சாரதியா இங்க இருக்காங்க. அடுத்தது கோலாப்பூர், அன்னையோட கண்கள் விழுந்த இடம். அடுத்தது அரசூர், தனம் விழுந்த இடம். அடுத்து ஜலந்தரா, தனம் விழுந்த இடம். அடுத்து துவாராவாட், குஜராத் மாநிலத்துல இருக்கு. பிரபசா, திருவயிறு விழுந்த இடம். அடுத்தது பிரகத், இக்குன்றின் அமைப்பே காளியோட எந்திர அமைப்புல உள்ளது. அடுத்தது சிம்லா, தேவியோட திருநாமம் சியாமலா, இதுவே தெரிஞ்சு சிம்லான்னு மாறி இருக்கு. அடுத்தது மானசரோவர், இது ஒரு தாடகம், அதாவது தலை விழுந்த இடம். அடுத்தது காஷ்மீரம், கழுத்து விழுந்த இடம். அடுத்தது நேபாளம், முழங்கால் விழுந்த இடம். அடுத்தது ஜுவாலாமுகி, நாக்கு விழுந்த இடம். அடுத்தது சுகந்தா, மூக்கு விழுந்த இடம். அடுத்தது வாரணாடி, அதாவது காசி, காது குண்டலம் விழுந்த இடம். அடுத்தது நைமி சாரண்யம், அம்பிகை லிங்கத்தாரணியா இந்த இடத்துல இருக்காங்க. அதற்கு அடுத்தது குருஷேத்திரம், முழங்கை விழுந்த இடம். அடுத்து பிரயாகை, கை விரல்கள் விழுந்த இடம். உஜ்ஜயினி, இங்கு தேவி மங்கள சண்டீஸ்வரியா திகழ்றாங்க. இந்த இடத்துலதான் மகாகவி காளிதாசனுக்கு அருள் நல்கி இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பிருந்தாவனம், கூந்தல் விழுந்த இடம். அடுத்தது அத்தினாபுரம், இங்கு அம்பிகையோட திருநாமம் ஜெயந்தி ஜெயந்தி பீடம் இருக்கு. அடுத்தது கன்யாகுப்சம், கௌரி பீடம். அடுத்தது புஷ்கரம், அன்னையோட திருநாமம் புருஹைதை, அதான் புருதா பீடம். அடுத்தது கேதாரம், சன்மார்க்க தாயின் பீடம். அடுத்தது பத்ரை, பத்ரேஸ்வரி பீடம். அடுத்தது உருத்திரகோடி, உத்ராணி பீடம். அடுத்தது சவுக்ராமம், மகாதேவி பீடம். அடுத்து மலையாசலம், தேவி திருநாமம் கல்யாணி.
ரம்பா பீடம். அடுத்தது தேவிகா தடம் நந்தினி பீடம். அடுத்தது சகஸ்திராஸ்தம் உத்பலாஷி பீடம். அடுத்தது வாரக சைலம் ஜாயா பீடம். அடுத்தது இரணியாசம் மகோத்பலா பீடம். அடுத்தது திரிகூட பர்வதம் உத்திர சுந்தரி பீடம். அடுத்தது ஷியா பர்வதம் ஏகவீர பீடம். அடுத்தது வைத்தியநாதம் ஆரோக்கிய பீடம். அடுத்தது மகா காலம் மகேஸ்வரி பீடம். வித்திய பர்வதம் நிரும்பை பீடம். வேதமுகம் காயத்ரி பீடம். ஹேமகூடம் மன்மத பீடம். அமரகண்டம் சண்டிகா பீடம். கல்கத்தா கால்கள் விழுந்த இடம். அன்னை காளிகா தேவியாக அருள் பாவிக்கிறார். 51வது காமரூபம் உபஸ்தம் விழுந்த இடம். இத்தலத்துல அசாமில் உள்ளது. காமைக்கியா என்பது அம்பிகையின் திருநாமம் ஆகும். மிக்க நன்றி.